மதிப்புமிகு முதலாளி அவர்களுக்கு, தங்களுக்குள்ள பலவிதமான வேலை தொந்தரவுகள், வியாபாரம் சம்பந்தமான வேலைகள் இவைகளுக்கிடையே இந்த கடிதம் எழுதி அனுப்புவதற்காக மன்னிக்க கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு ஏற்பட்டிருக்கின்ற சிக்கலை போக்கிட வேறு வழியோ துணையோ இடமோ இல்லாததால் தான் தங்களிடம் முறையிட்டுக் கொள்கிறேன். சென்ற மாதம் அலுவலகத்தின் செலவினத்தில் சிக்கனம் ஏற்படுத்த வேண்டும் என்ற திட்டத்தின்படி வெளியூர் கடிதங்களையும் கணக்குகளையும் கவனித்து வந்தவரை நிறுத்திவிட்டு அந்த வேலையையும் நானே பார்த்து கொள்ள வேண்டும் என்று பணித்தீர்கள். அப்போது என் வேலை தங்கள் மனதிற்கு திருப்தி அளித்திடுமானால் பொங்கல் இனாம் கணிசமான அளவு தருவதாக கூறி என்னை மகிழ்வித்தீர்கள். நான் தங்களுடைய பெருந்தன்மை பற்றியும் கொடுத்த வாக்கை எப்படியும் நிறைவேற்றும் உயர்குணம் படைத்தவர் என்பது பற்றியும் விரிவாகவும் பெருமையுடனும் என் மனைவிக்கு எழுதினேன். அவளுக்கு கடிதம் எழுத வேண்டிய அவசியம் வந்ததற்கு காரணம் எனக்கு அவளிடம் இருந்து வந்த கடிதமே ஆகும். அது இது. அன்புள்ள அப்பாவுக்கு கமலி வணக்கம் கூறுவதாக தெரிவிக்கச் சொன்னாள். சென்ற வருஷம் பொங்கலுக்கு எப்படியும் வருவீர்கள் என்று எதிர்பார்த்திருந்து ஏமாற்றம் அடைந்தது போல இந்த வருஷம் ஏற்படாதல்லவா அம்மா என்று என்னை கேட்டாள். இந்த வருஷம் எப்படியும் அப்பா வருவார் என்று சமாதானம் செய்து வைத்தேன். 4 வருஷத்துக்கு முன்பு வாங்கிய சந்தன கலர் பட்டுப்புடவையை எலி கடித்து நாசமாக்கிவிட்டது. அந்த சேலையை நீ கட்டிக்கொண்டால் அழகாக இருக்கிறதா என்று அப்பா சொன்னாரே அம்மா, கவனம் இருக்கிறதா என்று கமலி கேட்டாள். எனக்கு கவனம் இருந்தால் என்ன பிரயோஜனம், அப்பாவுக்கல்லவா கவனம் இருக்க வேண்டும் என்று சொன்னேன். எலி செய்த வேலையை நீ அப்பாவுக்கு தெரிவித்தால் கட்டாயம் சந்தனக்கலர் பட்டுப்புடவையை வாங்கி வருவார் என்று சொல்லி அந்த புடவையை பற்றி வந்த விளம்பரத்தை இத்துடன் அனுப்பச் சொன்னாள். அந்த விளம்பரம் இதோ. விலை மலிவு, கண்கவர் வனப்பு, பொன்னிற மேனிக்கு ஏற்ற சந்தன நிற பட்டுச் சேலை, அழுத்தம், பளபளப்பு, அற்புத வேலைப்பாடு. Ajanta Ellora store, Chennai. Kamali, எனக்கு எது பிடிக்கும் என்று அப்பாவுக்கே தெரியும். அவர் இஷ்டம் போல வாங்கி கொண்டு வரட்டும். ஆனால் அத்தோடு பள்ளிக்கூடத்தில் நடைபெறும் பொங்கல் விழா நடனத்தின் போது நான் என்ன உடுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஹெட்மாஸ்டர் ஆர்டர் போட்டிருக்கிறார்கள் என்பதை எழுதி வாங்கி வரச் சொல்ல வேண்டும் என்றாள் பள்ளிக்கூட ஹெட்மாஸ்டர் கமலிக்காக. பச்சை பட்டுச்சட்டை, சரிகை புட்டா போட்டது, சிகப்பு பட்டில் பாவாடை, இடுப்பிலே கட்டுவதற்காக சரிகை பட்டை துணி, காலில் போட்டுக்கொள்ள வெள்ளை நிறத்தில் லேடி ஷூ வேண்டும் என்று எழுதி அனுப்பியிருக்கிறார்கள். பெரிய கம்பெனியில் மேனேஜர் வேலை பார்க்கிறவருக்கு இது ஒரு பிரமாதமா என்று 10 பிள்ளைகள் எதிரில் வேறு அந்த அம்மாள் பேசியிருக்கிறார்கள். அவர்கள் அவ்வளவு கண்டிப்பாக இருப்பதற்கு காரணம், பள்ளிக்கூடத்துக்கு வரும் மேலதிகாரி ஒரு உத்தரவு அனுப்பியிருக்கிறார். அந்த உத்தரவில் பள்ளிக்கூட ஒழுங்கு ஹெட்மாஸ்டர் பொறுப்பு, கல்விக்கூடம் சரஸ்வதி தேவி கொலுவீற்றிருக்கும் இடம், அங்கு அருவருப்பான காட்சி இருக்கவே கூடாது, அதிலும் பொங்கல் விழாவின் போது தங்க விக்கிரகங்கள் போல ஜொலிக்க வேண்டும், இதை கவனிக்க வேண்டும். இலவச கல்வியும் இலவச மதிய உணவும் தருகிறோம். பெற்றோர் தங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல துணியாவது தர வேண்டாமா? அதிலும் பொங்கல் திருவிழாவின் போது இந்த வருஷம் பொங்கல் திருவிழாவை படம் பிடிக்க ஏற்பாடாகி இருக்கிறது. ஆகையால் அழகான குழந்தைகளுக்கு நடனம், பாடல் கற்றுக் கொடுத்து அலங்காரமான தோற்றத்துடன் கலந்து கொள்ளச் செய்ய வேண்டும். இது முக்கியம், அவசியம், அவசரம். இப்படிக்கு மேலதிகாரி. மேலதிகாரி இது பற்றிய பின்குறிப்பும் அனுப்பியிருக்கிறார். அதிலே அவருக்கு கல்வி அமைச்சர் இலாக்கா அனுப்பியுள்ள முக்கிய அறிவிப்பை தெரிவித்திருக்கிறார். அந்த அறிவிப்பு என்னவென்றால், கல்வி சட்டசபையில் கேள்வி. கல்வி மானிய விவாதத்தின் போது சட்டமன்ற உறுப்பினர் சௌரியப்பா நமது நாட்டு குழந்தைகள் விழாவை படமாக்கி வெளிநாடுகளுக்கு அனுப்ப உத்தேசம் உண்டா என கேட்டார். அமைச்சர் அரிமாநாதர் ஆம் என்று பதிலளித்தார். சட்டசபையில் கூறப்பட்டதை மெய்ப்பித்தாக வேண்டிய பொறுப்பில் கல்விக்கூடங்கள் சர்க்காருடன் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இது வேண்டுகோள் வடிவத்தில் வெளியிடப்படும் உத்தரவாக கொள்ளலாம். சர்க்காரை ஒரு பொறுப்பிலே சிக்க வைக்கும் கேள்வியை சௌரியப்பன் கிளப்பியதற்கு காரணம், அவர் சென்ற வருஷம் தமது அமெரிக்க பயணத்தை பற்றி சினிமாவும் சிறுவர் சிறுமியரும் என்ற தலைப்பில் வெளியிட்ட கட்டுரையை அமெரிக்க இதழ்கள் வெகுவாக பாராட்டியதே ஆகும். அமெரிக்க இதழ்கள் பாராட்டியதற்கு காரணம், சோவியத் அரசாங்கம் அமெரிக்காவுக்கு வெறும் வியாபார நோக்கம்தான் முக்கியம் என்று குற்றம் சாட்டியதாக தெரிகிறது. சோவியத் அரசாங்கம் அமெரிக்காவின் வியாபார நோக்கத்தை பற்றி எழுதுகையில், ஒவ்வொரு துறையிலும் அமெரிக்கா நுழைந்து லாப வேட்டையாட புது புது கம்பெனி நடத்துகிறது. அமெரிக்காவுக்கு இந்தியாவின் கலை, கலாச்சாரம், கல்வி, குழந்தைகள் நிலைமை ஆகியவை பற்றிய அக்கறை துளியும் இல்லை. தங்கள் நாட்டு சரக்கை இந்தியாவிலே விற்கும் நோக்கம்தான் அதிகமாகி இருக்கிறது. போன மாதத்திலே கூட சென்னையில் உள்ள சென்டினரி கம்பெனியாருடன் அமெரிக்காவில் உள்ள ஜான் அண்ட் சன் அண்ட் ஜான் கம்பெனியார் கூட்டாகச் சேர்ந்து எலக்ட்ரிக் குத்து விளக்குகள் தயாரிக்கும் தொழிற்சாலையை அமைக்க 7 கோடி ரூபாய் மூலதன பங்கு போட முன்வந்திருக்கிறது. இந்த சென்டினரி கம்பெனி அமெரிக்க எண்ணெய்க்கு ஏஜென்சி எடுத்துள்ள எம்பெருமான் அவர்களுடையது என்பது தெரிந்ததே. இந்த செய்தி சோவியத்துக்கு எட்டியதற்கு காரணம், அதைத் தொடர்ந்து பரபரப்பு ஏற்பட்டதற்கு காரணம், சென்டினரி எம்பெருமான் கம்பெனியில் ஆள் குறைப்பு செய்தது பற்றிய கண்டன கூட்டத்தில் பேத ஒழிப்பு ஆசிரியர் முழுமதி அவர்களின் முழக்கம் என்று கூறப்படுகிறது. முழுமதி தமது பேச்சில், இந்த வருஷம் கூட எம்பெருமான் பொங்கல் போனஸ் கொடுக்காவிட்டால் உள்ளிருப்பு வேலை நடைபெறும் என்று தெரிவித்திருப்பதால் எம்பெருமான் போனஸ் கொடுக்க தவறமாட்டார் என்று பொறி என்ற தினசரி தலையங்கம் எழுதியிருக்கிறது. எனவே கம்பெனியில் போனஸ் கிடைக்கும் என்று தெரிவதால் அம்மாவுக்கு நாற்பட்டு சேலை மஞ்சள் நிறம். உங்க மச்சினன் இங்கேதான் வந்திருக்கிறார். பிரியமாக போட்டுக்கொள்ளும் ஸ்லாக். குழந்தைக்கு கக்குவான் மருந்து. எனக்கு முன்பு டாக்டர் முரளி எழுதி கொடுத்த டானிக். இவைகளை வாங்கி கொண்டு வரச் சொல்லி எழுதம்மா என்று கமலி கிட்டி போட்டால் எழுதிவிட்டேன். உங்கள் இஷ்டம், நாங்கள் இங்கே இருக்கிறோம் என்ற நினைப்பாவது இருக்கிறதோ என்று எனக்கு சந்தேகம். அப்பாவை அப்படி அல்ப சொல்பமாக எண்ணாதே என்று கமலி அடித்துச் சொல்கிறாள். பார்ப்போம் யார் ஜோதிடம் பலிக்கிறது என்பதை. இப்படிக்கு தங்கள் பாரியாள் இ. சுந்தரி இன்டர். இந்த கடிதத்தை பெற்றுக்கொண்ட முதலாளியின் அந்தரங்க காரியதரிசி கீழ்கண்ட கடிதத்தை அனுப்பினார். மனு போனஸ். கடிதத்தின் விரிவையும் அதில் உள்ள பல விஷயங்களையும் பார்க்கும்போது மனுதாரர் ஆபீஸ் வேலையை ஒழுங்காக கவனிக்காமல் தனது சொந்த வேலைகளையே பெரிதும் கவனிப்பது தெரிகிறது. மனுதாரர் தமது நீண்ட கடிதத்திற்கு ஆபீஸ் காகிதத்தை உபயோகப்படுத்தியிருக்கிறார். இது கம்பெனி சொத்தை துர்விநியோகம் செய்வதாக ஆகிறது. இந்த குற்றங்களுக்காக ஏன் அவர் மீது கம்பெனி ஒழுங்கு விதி 76 படி நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்பதற்காக பதிலை 3 மணி நேரத்திற்குள் தெரிவிக்க உத்தரவிடப்படுகிறது. முதலாளி எம்பெருமான் அவர்களுக்காக Modi, அந்தரங்க காரியதரிசி டெம்பரரி. இந்த கடிதம் கிடைத்த 2 மணி நேரத்திற்கெல்லாம் கீழ்கண்ட தந்தி இ. சுந்தரி இன்டர்க்கு சென்னை இலவச மருத்துவமனையிலிருந்து அனுப்பப்பட்டது. கணவர் பிளட் பிரஷர், பெரிய டாக்டர் லீவ், உடனே வேறு இடம் ஏற்பாடு செய்யவும், அசிஸ்டன்ட் டாக்டர். 14/1/1966 அன்று பொங்கல் பரிசு என்கிற தலைப்பில் அறிஞர் அண்ணா எழுதிய சிறுகதை.